இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்று ஒரு ப்ரொஃபசர் ஒருவர் ஒரு முக்கியமான பாடம் எடுக்க ஆரம்பிச்சாரு. போர்டு பக்கம் திரும்பி எழுத ஆரம்பிச்ச உடனே ஒரு பையன் விசில் அடிக்க ஆரம்பிச்சான். மாணவர்கள் பக்கம் திரும்பி யாருடா அதுன்னு கேட்டாரு. ஒரு பதிலும் இல்லை. ப்ரொஃபசர் மார்க்கர் பெண்ணை மூடி வச்சுட்டு, இதோட கிளாஸ் முடிஞ்சிருச்சு, நான் வேணா ஒரு கதை சொல்றேனே அப்படின்னு சொன்னாரு. எல்லோரும் விருப்பமாக தலையாட்டினார்கள். அவர் கதை சொல்ல தொடங்கினார். நேத்து ராத்திரி தூக்கம் வரல, அப்போதைக்கு வர்ற மாதிரியும் தெரியல. சரி காருக்கு பெட்ரோல் நிரப்பிட்டு வருவோம்னு கிளம்பி போனேன். பெட்ரோல் நிரப்பிட்டு டிராஃபிக் இல்லாத ரோட்ல கொஞ்சம் சுத்துனேன். ஒரு தெருமுனையில ஒரு அழகான பொண்ணு நின்னுக்கிட்டு இருந்தா. அவன் நட உடைய பார்த்தா ஏதோ பார்ட்டி முடிஞ்சு வர்ற மாதிரி தெரிஞ்சது. ஒரு ஆர்வத்துல அவ பக்கத்துல காரை நிப்பாட்டி லிஃப்ட் வேணுமான்னு கேட்டேன். ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு முன் சீட்ல வந்து உக்காந்துக்கிட்டா. பேசிக்கிட்டே வந்தோம். அவளது அறிவும் எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் அதை பற்றி அவளது புரிதலும் எனக்கு வியப்பை அளித்தது. அவ வீடு வந்த உடனே எனது உதவும் குணம் அவளை என் மீது காதல் கொள்ள வைத்ததாக கூறினாள். நானும் ஒத்துக்கிட்டேன். அந்த பெண்ணின் அழகிலும் அறிவிலும் நான் மயங்கிவிட்டேன். பிறகு சொன்னேன், நான் ப்ரொஃபஸராக வேலை பார்க்கிறேன் என்பதை. இரண்டு பேரும் மொபைல் நம்பரை பரிமாறிக்கொண்டோம். ரிலேஷன்ஷிப் அப்பவே தொடங்கிருச்சு. அவ இதே யூனிவர்சிட்டியில படிக்கிற அவ தம்பியை பார்த்துக்க சொன்னா. சரி, அவன் பேர் என்னன்னு கேட்டேன். நீங்களே அவனை கண்டுபிடித்து கொள்ளலாம், எப்ப பார்த்தாலும் விசில் அடிப்பான் என்று சொன்னாள் என்று கதையை முடித்த நிமிடத்தில் எல்லா மாணவர்களும் வகுப்பில் விசிலடித்த மாணவர்களை பார்த்தனர். அப்ப அந்த ப்ரொஃபசர் சொன்னாரு, பிஹெச்டி சைக்காலஜிடா, காசு கொடுத்து வாங்கினேன்னு நினைச்சிங்களா, படிச்சு வாங்கினதுடா. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.